ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி Special இனிப்பு கொழுக்கட்டை. வேர்க்கடலை வச்சு எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். பச்சரிசி மாவு ஒரு கப், வறுத்த வேர்க்கடலை ஒரு கப், வெல்லம் ஒரு கப். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை போட்டுக்கோங்க. அடுத்து வெல்லத்தை சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல வேர்க்கடலையை போட்டு அதுக்கப்புறம் வெல்லத்தை போடுங்க. ஏன்னா வெல்லம் போட்டு அரை முதல்ல வெல்லம் போட்டு அரைக்கும்போது அது வந்து பிசு பிசுன்னு வந்துடும், மிக்சி ஜாரில் ஒட்டிக்கும், சரியாக அரைப்படாது. நீங்கள் ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை போட்டு அரைக்கும்போது நல்லா கொர கொரப்பு தன்மையாகவும் மிக்சி ஜாரில் ஒட்டாமல் உதிரி உதிரியாகவும் வந்துடும். அரைச்சதை மிக்சி ஜார்லேருந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இந்த வேர்க்கடலையை நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இது மாதிரி உருண்டை பிடிச்சும் பண்ணிக்கலாம், நீங்கள் உதிரியாகவும் வச்சு செஞ்சுக்கலாம். இந்த பூர்ணம் இது மாதிரி உருண்டையாக உருட்டி வைக்கிறதால கொழுக்கட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இந்த பச்சரிசி மாவை ஒரு பெரிய பவுலில் மாற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இதற்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னொரு பக்கம் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அந்த சுடு தண்ணியை இந்த மாவில் எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணியை விட்டு நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடும். இந்த அரிசி மாவுக்கு ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணியை வச்சு கலரலாம். அப்படி கலரும்போது ஒரு சில அரிசி மாவு வந்து தண்ணி அந்த ரெண்டு டம்ளர் இழுத்துக்கும். ஒரு சிலது வந்து மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக போகிற மாதிரி இருக்குது. அதனால் இது மாதிரி கொதிக்க வச்சு ஊற்றும் போது நமக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு மிச்சத்தை நிப்பாட்டிக்கலாம். இந்த மேல் மாவை நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளை பூர்ணத்தை இது உள்ளே வச்சு நல்லா டைட்டாக மூடிடுங்க. இந்த பூர்ணம் வெளில வராத மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி தட்டில் எண்ணெயை தடவி வச்சுருக்கேன். இந்த உருட்டின மாவை அதில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வெந்தால் போதும், நம்ம கொழுக்கட்டை தயாராகிடும். இந்த இட்லி தட்டில் தனித்தனியாக வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்று மேலே ஒன்று நிறையா அடுக்கும்போது அது விரிசல் விடுறதுக்கும் நிறையா சான்ஸ் இருக்குது. அதனால் தனித்தனியாக வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா இந்த கொழுக்கட்டை விரிசல் இல்லாமல் நல்லா சூப்பராக சாஃப்டாக தயாராகிடும். இந்த உருட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை தயாராகிடும். சூப்பரான வேர்க்கடலை இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். வருகிற விநாயகர் சதுர்த்திக்கு இந்த வேர்க்கடலை கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.